அதாவது மக்களே, ஒரு குழியை மூடணும் இன்னைக்கு. அந்த குழியை மூடுறதுக்கு எங்கள் அக்கா பையன் வந்துட்டு அவன் நல்லா சபரி வந்துட்டு நல்லா எடுத்து போடுறான் மண். என் பையனுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்லை, பெங்களூரில் இருந்ததுனால. இப்போது அவன் என்ன பண்ணுறாங்க தான் இந்த வீடியோவே காட்ட போகிறான் பாருங்கள். ஃபஸ்ட்டு மண் சட்டி தூக்கி கொண்டு
ஐயோ ஜெர்சி ஜெர்சி
ஜெர்சி ஒன்றாவாது வா.
ஐயோ மேலே கொட்டுதுப்பா.
என்ன அது மேலே கொட்டுது?
மண்ணு.
மண் சட்டியில் மண் கொட்டுனா இரு மேன்.
தள்ளுங்க மேன். கை வலிக்குது.
இந்த குழியை மண்ணை போட்டு மூடணும்.
தள்ளுங்கப்பா. எப்படி கொட்டுது? ஆமா.
சொல்லு, என்னாச்சு? முடியல.
மம்முட்டி எடுத்து கொத்தி வரா, துவச்சிடா போடா.
செருப்பு வலிக்குது.
செருப்பு திரும்ப செருப்பு போட்டு போய் அப்புறம்
நான் எதுக்கு போறேன்? நான் தான் பண்ண போறேன்.
ஏன்டா மண் சட்டி தூக்குடா?
வாப்பா.
ஏ பழகு, அங்கே வர தூக்கிட்டு நம்பரு.
குட் பாய்.
ஆ போ.
I am expert in this.
ஏன் இந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கா அதில்?
Expert.
டேய் மெல்ல மெல்ல, ஏன்னா செவருக்கு வலிக்கும். ஏமாத்தோடா பரதேசி பரதேசி, கர்ம கர்மம்.
டேய் இங்கே பாரு மோனி, அது கடைசியில் பண்ணிக்கலாம்டா.
Yes.
போய் அவங்க கூட மனசு சட்டி ஓடு.
போயிடும் கை வேணாம்.
என்ன ஃபுட்பால் பிளேயர்னா
ஃபுட்பால் பிளேயர் காலுக்கு தான் ஃபுட்பால் பிளேயர்.
கை கால் எல்லாம் ஸ்ட்ரென்த்தாக இருந்தால் தான் ஃபுட்பால் பிளேயரு. போ போடா. என்னது பெரிய விவசாயி போஸ்ட் மட்டும்தான்டா கொடுக்குற நீ.
பின்னாடி போக மாட்டேங்குதுப்பா. பிடிச்ச அப்படியே மேலே வந்துருக்கு.
இன்ஃபினிட் வாங்க.
அவன் நான் ஸ்ப்ரெட் பண்ணி
கல்லாக எடுத்து போகிறான் பாரு, அப்படி கல் எடுக்கணும்.
வீடியோ போய்.
Hello, off the TV, off the TV.
குழி மேலே தண்ணி தெளிக்கிறதுக்கு தண்ணி பிடிச்சோன்னு சொன்னால் மக்கு இல்லை, டப்பு இல்லை. ஆ ஏய் தண்ணி தெளிக்க சொல்கிறேன் சபரி, தண்ணி தெளிக்க சொல்கிறேன்.
விட மாட்டேங்கிற.
இது ஸ்ப்ரெடடாக தான் இருக்குது.
ஆ அப்போ வாங்கிட்டு கையில் வச்சுக்கிறது தான் வாங்கினியா அதை?
ஸ்ப்ரெடடாக தான் இருக்குது. Iron Man
ஏய் பாத்திரம் உடஞ்சி உள்ள வந்துடும், டக்குன்னு வா.
இங்கே
ஒரே இடத்துல சுத்தி சுத்தி இருக்கு, நடுவில் அப்படின்னு.
எங்கே தோண்டிட்டு இருக்கிறான்? அவன் கஷ்டப்பட்டு கொண்டு வந்து குழியில் போட்டால் நீ குழியிலேருந்து வெளியே தூக்கி போட்டுட்டு இருக்கிறியா நீ?
சைடில் வரணும்ல, சைடில் வரணும்ல,
ஆ சைடில் நீ வெளியே தூக்கி போட்டுட்டு இருக்கிற பாரு.
வெளியே வரவே இல்லை.
அடுத்த சட்டி மண்ணு அங்கே போட மாட்டான், அவன் தள்ள தான் போடுவான்.
ஓகேவா?
என்ன ஓகேவா? என்ன பவுட்ரு அடிச்சு விட்ட
ஸ்ப்ரெட்
ஸ்ப்ரெட் பண்ணி விட்றானா? ஸோ இவர் வச்சு இந்த குழியை மூடினோம்னா வடிவேலு வந்துட்டு ஆளுங்களை வச்சு அரண்மனைக்கு வெளியே அடிச்ச மாதிரி தான். அப்பா உள்ளே கிளம்புறேங்கிறான்ப்பா.
அது மட்டும்
ஆ இந்த குழியை அப்புறம் யார் மூடுறது?
நானே முடிக்கிறேன்.
நான் இவனை வச்சு வெளில அடிக்கிறதுக்கு நம்மளே பேலத்தை பார்த்துக்கலாம் சரியா? பாய். ஏ நீ எங்கே போகிற? அது என்னடா புளியை வெட்டுறான்னா அவன் போயிட்டு காலை கழுவ போகிறேன். என்ன கக்கூஸ் பண்ணியானா காலை கழுவுறதுக்கு அந்த டைலாக் சொல்லு.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அவன் இன்னும் திருந்தல மாமா.